பயப்படாத கர்த்தர் சொல்றாரு. இன்னைக்கு பயங்கள் மாறட்டும். என் நிலைமையை பார்க்காதீங்க, நிலைமையை கடந்து நிற்கிற, பயப்படாதேன்னு சொல்லுகிற ஆண்டவரை பாருங்க. பயம் நீங்கட்டும், பயப்படாதீங்க. பிரியமான அன்பு உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துகிறேன். ஆண்டின் இறுதி ஞாயிற்றுக்கிழமையிலே உங்களை சந்திக்கிறதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதினான்கிலே, யாக்கோபு என்னும் பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே. இந்த ஆண்டுல நீங்க சொல்லலாம், நான் ஒரு சிறு பூச்சியை போல இருந்தேன், இருக்கிறேன். நான் ஒரு சிறு கூட்டமாக இருக்கிறேன். என் கூட்டம் பல நேரம் கலைக்கப்பட்டது. என் கூட்டத்துக்குள்ளே சமாதான கேடுகள் வந்தது. நீங்கள் சிறு கூட்டம், சிறு பூச்சி என்று நினைத்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்துதான் இந்த ஐம்பத்தி இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை சொல்லுகிறார், நீ பயப்படாத, நீ சிறு பூச்சி தான், சிறு கூட்டம் தான், ஆனா பயப்படாத, பயப்படாத. கர்த்தர் சொல்றாரு. இன்னைக்கு பயங்கள் மாறட்டும். என் நிலைமையை பார்க்காதீங்க, நிலைமையை கடந்து நிற்கிற, பயப்படாதேன்னு சொல்லுகிற ஆண்டவரை பாருங்க. பயம் நீங்கட்டும். எதிர்காலத்தை எதை குறித்தும் பயப்படாதபடிக்கு தைரியமா இருங்க, பயப்படாதீங்க. God bless you.